புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இளா ஜெயத்தங்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா அதற்கு மன நிம்மதி என்பது மிகவும் தேவை. இந்த மன அமைதி குறித்து சில வழிமுறைகளை இந்த பகுதியில் நாம அறிந்து கொள்ளலாம். அன்பிற்கினியவர்களே, எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் சில தவிர்க்க முடியாத உண்மைகள், நியதிகள் உண்டு. இதை நம்முடைய ஆழ் மனதானது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை நம்பும் போது நமக்கு மன நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். ஒன்று, நாம நல்லது செஞ்சாலும் கெட்டது செய்தாலும் மனிதர்கள் நம்ம முதுகுக்கு பின்னாடி பேசுவதை யாராலையும் தவிர்க்க முடியாது. அதனால என்னை பற்றி மட்டும்தான் எல்லாரும் தப்பு தப்பா பேசுறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விடுத்து நாம முன்னோக்கி செல்ல ஆரம்பிக்க வேண்டும். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாமே கஷ்டப்படுத்திக்க கூடாது. ஏன்னா நல்லதோ கெட்டதோ எல்லா நிலையுமே நிச்சயம் ஒரு நாள் மாறும். இதை நாம நம்ப வேண்டும். நல்லவங்களுக்கு தாங்க அதிக சோதனை வருது, துன்பம் வருது, கஷ்டம் வருது அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா நல்லவர்கள் மனசாட்சிக்கு பயப்படுவாங்க. அதனால அவங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சி இருக்கும். அதனாலதான் இந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு நேரிடுகிறது. குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நம்ம வேலை செய்கின்ற நிறுவனங்கள், தொழில்கள், கடைகள் இது போன்ற எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம எல்லா நிலைகள்லையும் சமமான மனநிலையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்பவே அழகா இருக்கும்னு சொல்றாங்க.
இவங்க இல்லைன்னா என்னால வாழவே முடியாது அப்படிங்கிறது ஒன்று, நான் இல்லைன்னா இவங்களால வாழவே முடியாது. இது போன்ற சிந்தனைகளை நாம விடுக்க வேண்டும். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அது குடும்பமா இருந்தாலும் சரி, நிறுவனமா இருந்தாலும் சரி, சிறப்பாக அதனதன் வழியில ஒவ்வொரு நாளும் பயணித்து கொண்டே தான் இருக்கும். அதனால நாம இல்லைன்னா அங்க ஒரு அணு கூட அசையாது அப்படிங்கிற ஒரு மனநிலையை நாம விடுக்க வேண்டும். எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். அதனால மற்றவர்களுடைய வாழ்க்கையை நாமளே அப்படியே எடுத்துக்கிட்டு அவங்களையும் வாழ விடாம அப்படியே நம்ம பிடிச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு நிம்மதியே இருக்காது. வாழ்வுல எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு உண்டு. இதை நாம நம்ப வேண்டும். ஒருத்தங்களுக்கு நாம ஏதாவது ஒரு ப்ராமிஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், வாக்குறுதி கொடுக்குறோம் அப்படின்னா அதை நிச்சயம் நாம காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யணும். நம்பிக்கைக்குரியவர்களாக வாழ வேண்டும். சில பேர் அவங்களுடைய கஷ்டங்களை, சில முக்கியமான ரகசியங்களை நம்ம கிட்ட சொன்னாங்கன்னா அதை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள பழக வேண்டும். இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயம் மன நிம்மதி சாத்தியம்தான். இந்த உலகத்துல இருக்கின்ற நமக்கு கிடைச்சிருக்கின்ற புகழ், பெயர், செல்வம் இது எல்லாமே தற்காலிகம்தான் அப்படிங்கிறத நம்முடைய ஆழ் மனது ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இதை நிறைய பேர் இதை இழந்ததுக்கு அப்புறம்தான் இதனுடைய உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க. அது இழக்கிற வரைக்கும் எனக்கு அந்த புகழ், அந்த பதவி, அந்த செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அது பின்னாடியே ஓடி ஓடி மன நிம்மதியை இழக்கின்றார்கள். இது எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கின்ற தவிர்க்க முடியாத நியதிகள். இதை நாம உணர்ந்து கொண்டா நம்மளுடைய வாழ்க்கையில மன நிம்மதியாக வாழலாம். இந்த சிந்தனைகளோடு அழகான பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் கடந்து செல்லலாமா? வாருங்கள், பாடலை கேட்டு ரசிக்கலாம்.
இறைவன் எனது மீட்பானார், அவரே எனக்கு ஒளியானார். அவரை கொண்டு நான் வாழ எவரை கண்டும் பயமில்லை. இறைவன் எனது மீட்பானார், அவரே எனக்கு ஒளியானார். அவரை கொண்டு நான் வாழ எவரை கண்டும் பயமில்லை. இறைவன் எனது மீட்பானார், அவரே எனக்கு ஒளியானார்.
வாழ்வில் இறைவன் துணையானார், வாடும் எனக்கு உயிரானார். வாழ்வில் இறைவன் துணையானார், வாடும் எனக்கு உயிரானார். தீயோர் என்னை வளைத்தாலும் தீமை அணுக விடமாட்டார். தீயோர் என்னை வளைத்தாலும் தீமை அணுக விடமாட்டார். தீமை அணுக விடமாட்டார். இறைவன் எனது மீட்பானார், அவரே எனக்கு ஒளியானார். அவரை கொண்டு நான் வாழ எவரை கண்டும் பயமில்லை. இறைவன் எனது மீட்பானார், அவரே எனக்கு ஒளியானார். ஒன்றே இறைவா வேண்டுகிறேன், ஒன்றே அடியேன் தேடுகிறேன். ஒன்றே இறைவா வேண்டுகிறேன், ஒன்றே அடியேன் தேடுகிறேன். தேவன் உமது திருமுன்னே நாளும் வாழ அருள்வாயே. தேவன் உமது திருமுன்னே நாளும் வாழ அருள்வாயே. நாளும் வாழ அருள்வாயே. இறைவன் எனது மீட்பானார், அவரே எனக்கு ஒளியானார். அவரை கொண்டு நான் வாழ எவரை கண்டும் பயமில்லை. இறைவன் எனது மீட்பானார், அவரே எனக்கு ஒளியானார்.
என்ன இனியவர்களை, பாடலை கேட்டு ரசித்தீர்களா? நம்ம குடும்பத்துல மன நிம்மதியோடு வாழணும்னா அதற்கு முக்கிய காரணம் என்ன? சண்டை போடாம இருக்கணும். அது வாய் சண்டையோ கை சண்டையோ, சண்டை இல்லாம இருந்தாதான் நம்ம குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். இதற்கு ஒரு சின்ன கதை.
ஒரு ஜென் துறவி ஒருத்தர் இருந்தாராம். அவர் புகழ் பெற்ற அறிஞர், நல்ல அனுபவம் மிக்கவர். அவர் எவ்வளவு பெரிய அறிஞரா இருந்தாலும் ஒவ்வொரு கிராமம் கிராமமா சென்று ஒவ்வொரு வீடு வீடா யாசகம் செய்துதான் தன்னுடைய பசியை போக்கிக் கொள்வாராம். இது அவர் வழக்கமா கொண்டிருந்தாராம். ஒரு நாள் அப்படி ஒரு கிராமத்துக்குள்ள போறாரு. ஒரு பணக்கார வீட்டுல யாசகம் கேட்கிறாரு. அந்த பணக்கார வீட்டுல உள்ள நபர் வந்து துறவியினுடைய அந்த பண்புகள் குணங்களை எல்லாம் அறிந்த அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பணக்கார மனிதர் துறவியை பார்த்து வணங்கிட்டு அவங்க வீட்டுல இருக்க நல்ல சிறந்த உணவை வந்து கொடுக்குறாரு. அவர் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அவர் பேசுறாரு. சுவாமி, மனிதர்கள் ஏன் சண்டை போட்டுட்டே இருக்காங்க? அமைதியான வாழ்க்கை சாத்தியமே இல்லையா? ஏதாவது சொல்லுங்களேன், இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவிகிட்ட அவர் கேட்கிறாரு. கேட்ட உடனே அந்த ஜென் துறவியோட பதில் எப்படி இருக்கு பாருங்களேன். எனக்கு உணவு பெறவே இங்கு வந்தேன், உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வரவில்லை அப்படின்னு முகத்துல அடிச்சபடி டக்குன்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த பணக்காரருக்கு செம கோபம் ஆயிடுச்சு. என்ன பழக்கங்க இது? உணவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், உணவு கொடுத்த என்கிட்ட இப்படிதான் பேசுவீங்களா? உங்களை போய் நான் ஒரு பெரிய அறிஞர், சக்தி படைச்சவர்லாம் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன மோசமான வார்த்தைகள் தெரியுமோ அத்தனை வார்த்தைகளாலையும் அந்த ஜென் துறவிய ரொம்பவே கோபமா பேசுறாரு. சில நிமிடங்கள் இது எல்லாவற்றையும் அமைதியா கேட்ட அந்த ஜென் துறவி வந்து பதில் சொல்றாரு. நீங்கள் விரும்பாத ஒரு பதிலை நான் சொன்ன உடனேயே உங்களுக்கு கோபம் வந்துருச்சா? நீங்க எவ்வளவு மோசமா பேசுனீங்க. நானும் பதிலுக்கு இதே போல மோசமா பேசியிருந்தா என்ன ஆயிருக்கும்? சண்டை வந்திருக்கும். கோபம் தாங்க எல்லா சண்டைகளுக்கும் காரணம். கோபத்தை தவிர்த்தோம்னா நமக்கு அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். இதை உணர்த்துவதற்காகத்தான் நான் உங்கள்கிட்ட அப்படி பேசினேன் அப்படின்னு சொன்னாராமா. உடனே அந்த பணக்கார மனிதருக்கு என்னவோ போல ஆயிடுச்சாமா. ஆம் இனியவர்களே, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கோபப்பட்டு அது ஒரு பெரிய சண்டையா நாள் கணக்குல, மாத கணக்குல, வருடக்கணக்குல அப்படியே எடுத்துக்கிட்டே போகும்போது அங்க மன அமைதி நமக்கு குலையும். அப்ப மன அமைதி நமக்கு வேண்டும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல ஆரம்பத்திலே அந்த சண்டைகளை அன்றே, இன்னைக்கு காலையில ஒரு பிரச்சனையா, இன்று இரவு படுக்க போறதுக்குள்ள அதை தீர்த்து விடுவதற்கு நாம் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு செஞ்சோம்னா நம்மளுடைய உடலும் மனமும் நம்மளுடைய குடும்பமும் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த சிந்தனைகளோடு பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் கடந்து செல்லலாம். வாருங்கள், பாடலை கேட்டு ரசிக்கலாம்.
இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். உங்க மடியில் கண்ணுறங்க ரொம்ப ஆசைதான், உங்க மடியில் கண்ணுறங்க ரொம்ப ஆசைதான். நான் உங்களோட சொந்தமாக மாற ஆசைதான், நான் உங்களோட சொந்தமாக மாற ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். உங்க கூட கொஞ்ச நேரம் பேச ஆசைதான், உங்க கூட கொஞ்ச நேரம் பேச ஆசைதான். நான் உங்களோட வார்த்தைகளை கேட்க ஆசைதான், நான் உங்களோட வார்த்தைகளை கேட்க ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். உங்க அன்பில் நானும் தினம் வாழ ஆசைதான், உங்க அன்பில் நானும் தினம் வாழ ஆசைதான். நான் உங்களோட செல்லமாக மாற ஆசைதான், நான் உங்களோட செல்லமாக மாற ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஏசு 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 என்று சொல்ல ஆசைதான். நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். லா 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 லா.
என்ன இனியவர்களே, பாடலை கேட்டு ரசித்தீர்களா? இந்த உலகத்துல நாம நிம்மதியோடு வாழணும் அப்படின்னா அன்பு செய்யணும். பிரதிபலனை எதிர்பார்த்து செலுத்தப்படுகின்ற அன்பு சுயநலமானது. எந்த நிபந்தனையும் இல்லாம எல்லாரையும் எல்லையற்ற அன்பு செய்யும் போது இந்த உலகமே கருணையாக மாறிவிடும். நம்ம குடும்பத்துல உள்ள அந்த வெறுப்புகள் எல்லாமே காலப்போக்குல மகிழ்ச்சியாக மாறிவிடும். கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏற்படக்கூடிய ஒன்றுதான். அது போன்ற ஒரு சூழ்நிலையில நாம குழந்தை உள்ளம் பெற்றவர்களாக வாழ வேண்டும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பெரியவங்களை காட்டிலையும் சின்ன குழந்தைங்க கோபப்படும் போது அடுத்த கொஞ்ச நேரத்திலே பேசிடுவாங்க. மற்றவங்க எவ்வளோ கடினமான வார்த்தைகள் பேசுறாங்க அப்படிங்கிறத அவங்க ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க அந்த கடினமான வார்த்தைகளை மறந்து விடுவார்கள், அவர்களையும் மன்னித்து விடுவார்கள். நம்ம எவ்வளோ வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த குழந்தை உள்ளத்தை உடையவர்களாக நாம வாழும்போது நம்ம குடும்பத்துல நாம மன மகிழ்ச்சியை விதைக்கக்கூடிய ஒரு கருவிகளாக வாழ முடியும். அவசரமான இந்த உலகத்துல எல்லாருமே அடுத்தவர்களை மிதித்து தள்ளிவிட்டு எப்படி முன்னேறணும், எப்படி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த வெற்றி ஒரு நிலையான வெற்றியா, மன அமைதியை தருமா, அதை பற்றி எல்லாம் யோசிப்பதில்லை. இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, இப்ப நான் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் 1000 ரூபாய் சம்பாதிப்பதில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் என்னுடைய அருகில் உள்ள வீட்டில் உள்ள நபர் 1500 ரூபாய் சம்பாதிச்சார்னா அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த கூலியை, இந்த சம்பளத்தை குறித்த மகிழ்ச்சியை காட்டிலும் பக்கத்துல உள்ளவங்க என்னை விட அதிகமா சம்பாதிக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த பொறாமை குணம் அது நம்மளுடைய மன மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இதே போலதான் நம்ம குடும்பத்திலையும் ஒருவர் மற்றவரை விட உயரும் போது அந்த உயர்வை ஒரு வாழ்த்த முடியல, அந்த ஒரு பொறாமை குணம் மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கின்றது. ஆம், அன்புக்குரியவர்களே, எல்லாரையும் மன நிறைவோடு நேசிப்போம். கடவுள் நமக்கு கொடுத்த அருள் கொடைகளுக்கு நன்றி கூறி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு பயணிப்போம். அப்பொழுது நம்மளுடைய குடும்பம் மன அமைதியுள்ள ஒரு குடும்பமாக மிளிரும். இந்த பகுதி உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்கும், பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்று நாம் கற்றுக்கொண்ட விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த நாம் முற்படுவோம். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை மகிழ்ச்சியுடன் சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இளா ஜெயதங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.